Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: மனதை அடக்கினால் உலகை ஆளுகை செய்யலாம். ஆதார வசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆகையால் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் வெற்றியாளர்களே, மகாபெரிய ஒப்பற்ற பொக்கிஷம் கர்த்தர் தந்த நற்பொருள் நமது மனம். நமது மனம், நமது உணர்வு, நமது சித்தம், அதாவது விருப்பம், இந்த மூன்றும் இணைந்தது தான் ஆத்துமா. திரும்ப திரும்ப உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், நாம் ரட்சிக்கப்பட்ட போது நமது ஆவி உள்ளான மனிதன், நாம் ஆவி மனிதன் தான். தேவன் ஆவியாக இருப்பது போல நாமும் ஆவியாகத்தான் இருக்கிறோம். இந்த ஆவிக்கு ஒரு சரீரம் வேண்டும் என்பதற்காக நமக்கு சரீரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆவியானவர் உள்ளே இருந்து கிரியை செய்வதற்காகத்தான் இந்த சரீரம் கொடுக்கப்பட்டுள்ளது. நம் மனம் போகிற போக்கில் செயல்படுவதற்கு அல்ல. நமது ஆவி கர்த்தர் தந்த தீபம். இது ரட்சிப்புக்கு முன் மரித்ததாக இருந்தது. அதாவது தேவ ஆவியோடு தேவனோடு இணைந்து இருந்த அந்த ஆவி தொடர்பு அறுபட்டு விட்டது. அந்த மகிமையின் ஒளியை பெறாமல் அணைந்து விட்டது, ஒளி இழந்து விட்டது பாவத்தினால், கீழ்ப்படியாமையினால். ரட்சிக்கப்பட்ட பின் பாவம் முற்றிலும் கழுவப்பட்டு நீக்கப்பட்டு விட்டது, இருள் மறைந்து விட்டது இயேசுவின் இரத்தத்தினால். இது எப்படி பெற்றோம்? விசுவாசத்தினால் இதை அடைந்தோம். ரட்சிக்கப்பட்ட பின் பிதா நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார், நீதிமான்களாக பார்க்கிறார், பரிசுத்தவான்களாக பார்க்கிறார், அவருடைய சொந்த ஜனமாக பார்க்கிறார், நீதிமான்களுக்குரிய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் உடையவர்கள் என்று பார்க்கிறார். இல்லைங்க, இப்பவும் நான் பாவம் செய்கிறேங்க, என்னை எப்படி அப்படி பார்க்க முடியும்? சரியான கேள்வி. இயேசு பிதாவின் மகிமையின் வலது பார்சத்தில் அமர்ந்து நமக்காக சதா காலம் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். பரிந்து பேசும் ஊழியத்தை இந்த 2000 வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறார். எப்படி? ஆம் தகப்பனே, என் பிள்ளை தவறு செய்து விட்டான், இதோ இந்த இரத்தத்தை பாரும், இவனுக்காக நான் சிந்தினேனே கொட்டினேனே என்று பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாமும் தகப்பனே மன்னியும், தவறிவிட்டேன், உமது இரத்தத்தால் ஒரு விசை கழுவும் என்று கேட்கிறோம். கேட்க வேண்டும். சரிப்படுத்தி ஆகிவிட்டு. அப்படி என்றால் இது என்ன லைசன்ஸா தவறு செய்வதற்கும் பாவம் செய்வதற்கும்? இல்லவே இல்லை. இது ஒரு உதாரணத்தோடு சொன்னால் புரியும் உங்களுக்கு. நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கும் சகலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கும் தருவாயில் நம்மளை மறுபடியும் அவர் வந்து எல்லா ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்ட தருவாயில், அனுப்பிவிட்ட தருவாயில் பாவம் தவறுகள் மன்னிக்கப்பட்டதுதான், உண்மைதான். ஆனால் அழுக்கு மூட்டையாக கர்த்தருக்கும் நமக்கு இடையில் வந்து நிற்கிறது.
அது எப்படிங்க? அதுதான் மன்னிச்சிட்டாரே. ஆம், மன்னித்து விட்டார், ஆக்கினை இல்லை. ஆனால் பூமியில் சரி கட்டப்படும். நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். அந்த வழி எப்படி இருக்கும், ஒவ்வொரு முறை மீறினால் எப்படி இருக்கும், அந்த தடை எப்படி இருக்கும் என்பதை காட்டுவார். இதுக்கு இன்னொரு உதாரணம் செய்கிறேன். குயவன் தன் சக்கரத்தில் வைத்து சுற்றி நன்றாக வனைந்து அந்த பாத்திரத்தை எடுக்கையில் குயவன் கையில் இருக்கும் போதே கட்டுவிடுகிறது. அந்த பாத்திரம் கெட்டு விடுகிறது. எரேமியா 18:4 வாசியுங்க. மறுபடியும் என்ன பண்ணுகிறான்? சக்கரத்தில் வைத்து சுழற்றுகிறான். இப்படித்தான் நமது வாழ்வு. இப்படித்தான் ஒரு முன்னேற்றமும் இருக்காது. நடப்பது போல தெரியும், நடக்காது. வெகு தூரம் போவது போல தெரிய போயிருக்க மாட்டோம். அங்கே தான் செக்கு மாடு போல் சுற்றி கொண்டிருப்போம். ஒன்றை மட்டும் இறுக பிடித்து கொள்ளுங்கள். நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு, இணைப்பு ஒரு நாள் துண்டிக்கப்படக்கூடாது. மனிதன் வேண்டுமானால் துண்டித்து கொண்டு போய்விடலாம். இங்கே தான் மனிதனுடைய மனம் வேலை செய்கிறது. இந்த மனம் அலைபாயும் போதும் துண்டித்து கொண்டு போய் விடுகிறோம். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் இளைய மகனுக்காக ஏங்கி நிற்கும் தகப்பனை போல தேவன் நமக்காக காத்திருக்கிறார். இந்த மகன் திரும்பி வரமாட்டானா, இன்று வருவானா, இன்று வருவானா, நாளை வருவானா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதுதான் தகப்பன். இரு கரம் நீட்டி கொண்டிருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி, கர்த்தர் தந்த தீபம் அப்பழுக்கற்றது. அது ரட்சிக்கப்பட்டு விட்டது, அது உயிர்ப்பிக்கப்பட்டது, உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய இயல்பு என்னவென்றால் தேவனுக்கு ஏங்குவது, இணைப்பில் இருக்க விரும்புவது, நமது ஆத்துமாவிற்கு மனதிற்கு ஆலோசனை கொடுப்பது ஆகும். இந்த ஆவி தேவ ஆவியோடு இணைந்து கொண்டது. இப்பொழுது நாம் ஒரே ஆவி தான் பேசுகிறோம், ஆவியானவர் என்று. நம்முடைய ஆவி அவரோடு இணைந்திருக்கிறது. இந்த ஆவியானவர் நம் மனதிற்கு, நம் ஆத்துமாவிற்கு ஆலோசனை கொடுக்க, வழி நடத்த, எப்படி ஆசீர்வாதங்களை பெற வேண்டும், உனக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறது என்பதை அந்த ஆவியானவர் அறிவார். இதை நடத்துவதற்காகத்தான் நமக்குள்ளே இருக்கிறார், சும்மா வேடிக்கை பார்க்க அல்ல. இப்போ மனதிற்கு வருவோம். இது முழுவதும் ரட்சிக்கப்படவில்லை. நம்ம ஆத்துமா ரட்சிக்கப்படவில்லை, முழுவதுமாக ரட்சிக்கப்படவில்லை. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ரட்சிக்கப்பட்டு வருகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக தேவனை நெருங்க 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 அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் பெற முடியும். உலகத்தில் இருக்கும் வரை இந்த மனம் உலகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. ஐம்புலன்கள் வழியாக வரும் செய்தியைத்தான் நம்பும், அதற்கேற்றால் வேலை செய்யும். நாம் இந்த மனதை அடக்கி ஆளுகை செய்ய முடியும். யார் இந்த நாம்? உள்ளான ஆவி. இந்த ஐம்புலன்களின் வாசல்களை அடைக்கவும் முடியும், திறக்கவும் முடியும். மனம் படைக்கும் ஆற்றல் உடையது. இதை வைத்து பெரிய காரியங்கள் நம்மால் செய்ய முடியும். இதனுடைய நாம் ட்ரெயின் பண்ணி வழிபடுத்தி ஒழுங்குபடுத்தினால் அற்புத மாற்றங்களை கொண்டு வரும் இந்த மனம். அதனால்தான் ரோமர் 12:2 ஆண்டவர் எழுதி வைத்தார், உங்கள் மனம் புதிதாகட்டும்.
புதிதாகட்டும். ரட்சிக்கப்படும் பொழுது பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. எல்லாம் புதிதாயின என்றால் புதிதாக்கப்பட்டது எல்லாம் உள்ளே இருக்கிறது. அதை ஒன்று ஒன்றாக காட்டுங்கள் என்று அர்த்தம். பழையவைகளை காட்டாதீர்கள். பெருங்காய டப்பா கழிவு, பெருங்காயமே இல்லை என்றால் வாடை அடித்து கொண்டிருக்கும், அவ்வளவுதான். இந்த மனம் மாறும் தன்மை உள்ளது. ஒன்றிலுமே பற்றுதலாய் அதிகமாக இருக்கும். உடனே அந்த பற்றுதலை விட்டுவிடும். மனம் கலக்கம் கொள்ளும். ஒன்றை சொல்லும், பின் செய்ய விடாமல் மாறும். மனம் பதறி பேசும், மாறுபட்டு பேச வைக்கும். இவைகளெல்லாம் அனுபவத்திலிருந்து நான் சொல்லவில்லை, தேவ வசனங்கள் அடிப்படையில் கொடுக்கிறேன். இந்த வார்த்தை, இந்த வசனங்களையெல்லாம் நீங்கள் ஒரு பேப்பரில் குறித்து வைத்து கொண்டு படியுங்கள். அப்பொழுது மனத்தினுடைய வேலை என்ன என்பது தெரியும். ஆதியாகமம் 34:3, ஆதியாகமம் 41:8, யாத்திராகமம் 14:5, லேவியராகமம் 5:4, எண்ணாகமம் 23:19, உபாகமம் 30:17, 1 சாமுவேல் 15:11. இது உதாரணத்துக்காக கொடுக்கிற ஏராளமான வசனங்கள் உண்டு. இப்படிப்பட்ட மனதைத்தான் பவுல் புதிதாக்கி மறுரூபமாகுங்கள் என்கிறார். இந்த மனதை நாம் தான் புதிதாக்க வேண்டும், வேறு யாரும் வர. உங்கள் மனம் உங்களது கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். நீங்கள் தான் புதிதாக்க வேண்டும். உங்களுக்காக வேறு ஒரு உபவாசம் இருக்க முடியாது. உங்களுக்கு உங்கள் மனதை வேறொருவர் புதிதாக்க முடியாது. அப்படி ஆகும்போது நாம் தேவ சாயலுக்கு ஒப்பாகிறோம். இயேசு சொன்னார் யோவான் 14:12, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற காரியங்களையும் தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். கேட்டீர்களா? நம்மை பற்றித்தான் சொல்லுகிறார். எப்பொழுது செய்வான்? இந்த மனதை, இந்த ஆத்துமாவை அடக்கி தேவ ஆவியோடு இணைக்கும் பொழுது. இது சாத்தியமே. ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். எப்பொழுது? நம்முடைய ஆத்துமா தேவ ஆவியோடு இணைக்கப்பட்டிருக்கும் பொழுது. இந்த இணைப்பு துண்டிக்கப்படவிடக்கூடாது. இது நேர்கோட்டில் இருக்க வேண்டும். ஆவி, ஆத்தும, சரீரம் மூன்று ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அப்பொழுது உலகத்தையே அசைக்கலாம். பிசாசின் ராஜ்யத்தை அழித்து அந்த இடத்தில் தேவ ராஜ்யம் ஸ்தாபிக்க நம்மால் முடியும். எரேமியா 1:10. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இராது. ஏனென்றால் தேவ வல்லமை, தேவ கிருபை உங்கள் வழியாக, ஆத்மா வழியாக, சரீரம் வழியாக செயல்படுகிறது. அவர் செயல்படுகிறார், நாம் ஒன்றுமில்லை, நாம் கருவி மாத்திரமே. ஹல்லேலூயா. இந்த ஆவியின் வழிநடத்தின்படி மனம் கேட்டு செயல்படுகிறது. இப்போது மனம் தன்னிச்சையாக செயல்படுவதில்லை, வசனத்திற்கு கீழ்ப்படுகிறது, விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறது, முழுவதும் தேவ கிருபை தயவையே சார்ந்திருக்கிறது. என்னால் செய்ய முடியும் என்று இந்த மனம் எழும்புவதில்லை. இப்பொழுது நம் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும்.
கட்டளை பெற்று செயல்பட ஆயத்தமாகிவிட்டது. இதுதான் ஆவியின்படி நடத்தல். மனதின் அறையை கட்டுதல் என்பது நாம் இதை அடக்கி அதை முழுவதுமாக நம்ம கண்ட்ரோலில் வைப்பது, அது இஷ்டப்படி விடாமல் இருப்பதுதான் மனதின் அறையை கட்டுதல். இதனுடைய ரிசல்ட்டு ஜீவன் சமாதானம். ரோமர் 8:6. இதற்கு பயிற்சி தேவை, நிலைத்தன்மை தேவை, வைராக்கியம் தேவை. தாவீது எத்தனையோ பாடுகள் பட்டான். அத்தனையிலும் தன் மனதை அலைய விடவில்லை, பதறி போகவில்லை, மாறுபாடாக பேச அனுமதிக்கவில்லை. அவன் மனதின் அறையை கட்டியிருந்தான். தேவ கட்டளையை மீறவில்லை. அபிஷேகிக்க பண்ணப்பட்டவன் மேல் கை வைக்கக்கூடாது என்பது தேவ கட்டளை. அவன் மீறவே இல்லையே. சான்ஸ் வந்தது, பயன்படுத்தி கொள்ளவில்லை. தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது பிசாசு பல பொய்யை கொண்டு வந்து காதில் ஓதுவான், நம் மனதில் சொல்லுவான், இப்படியெல்லாம் வாழ முடியாது, நீ மட்டும் என்ன பெரிய அதீத பரிசுத்தவானா, இப்படியெல்லாம் கீழ்ப்படுகிறாயே, என்ன ஒரு ரிசல்ட்டையும் காணோம் என்பான். இதை கணக்கு கொள்ளாமல் அதிலே நிலைத்திருக்க வேண்டும், உறவிலே நிலைத்திருக்க வேண்டும். சற்று கடினம்தான். தேவ கிருபை உதவி செய்யும். அதற்காகத்தான் முற்றிலும் தேவ கிருபையின் மேல் பரிபூர்ண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்க. நம்மேல் நம்பிக்கை இல்லை, நம் மனது ஆற்றல் உள்ளதுதான், அது தன்னிச்சையாக செயல்பட்டால் ஒன்றுமிடையாது. தேவ கிருபையை மேல் நம்பிக்கை இருக்கும் பொழுது, தேவ ஆவியானவர் உள்ளே இருந்து நம்மோடு இணைந்திருக்கும் பொழுது அவர் செய்வார். அவருடைய பலன், அவருடைய வல்லமை நம் மூலமாக வெளிப்படும். அவ்வளவுதான். ஹல்லேலூயா. தேவ ஆவியோடு இணைந்து வைத்துவிட்டால் ரிசல்ட் அமோகம். இப்படி செய்து வெற்றி அடைந்தவர்கள் தான் தாவீது, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, யோசேப்பு. இவர்களுக்கு பாடு வரவில்லையா? இவர்களுக்கு கஷ்டம் வரவில்லையா? வந்தது. அந்த நேரத்தில் தங்கள் மனதை அறையை கட்டி இருந்தார்கள். ஆம், ஏதோ நடக்கிறது, நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று. உங்களால் முடியும். இந்த மலையை தவிடு பொடி யாக்கு என்று உங்கள் மனதிற்கு நீங்கள் கட்டளையிட்டால் அப்படியே செய்யும். வசனத்தை கொண்டு அத்தனை ஆற்றல் உடையது. ஆனால் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். மனதின் தேவ வார்த்தையை வைத்து அதையே தியானியுங்கள். மனதிற்கு, இந்த ஆத்துமாவிற்கு பலன் கொடுப்பது வசனம்தான். சரீரத்துக்கு எப்படி ஆகாரம் பலன் கொடுக்கிறதோ அது மாதிரி இந்த ஆத்துமாவுக்கு, இந்த மனதிற்கு, இந்த உள்ளத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய வசனம், நம்பிக்கை, விசுவாசம், இது கேள்வி ஆண்டவருடைய வசனத்தினால் வரக்கூடியது ரிசல்ட். அதையே தியானிங்கள், அப்படியே நடக்கும் என்று விசுவாசியுங்கள். உங்கள் மனம் கருத்தரிக்கும், அதை பிக்சரைஸ் பண்ணும். இப்படித்தான் நடக்கும் என்று பிக்சரைஸ் பண்ணும், அப்படியே நடக்கும். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 35-43 வரை தயவு செய்து வாசியுங்கள். யாக்கோபு எப்படி தன் ஆடு மந்தையை பெருக்கினான் என்பது அதில் தெரியும்.
இது ஒரு அற்புதமான உதாரணம். மனதை அதனுடைய இஷ்டத்திற்கு விட்டால் உலகத்தை எட்டி எட்டி பார்க்கும், சோர்ந்து விடும், தளர்ந்து விடும். இதோடு சரீரமும் அப்படியாகும். மனதிற்கும் சரீரத்துக்கு, அதாவது ஆத்துமாவுக்கும் சரீரத்துக்கும் தொடர்பு உண்டு. சரீரம் பலவீனப்பட்டால் மனமும் பலவீனப்படும், மனம் பலவீனப்பட்டால் சரீரமும் பலவீனப்படும். இரண்டுக்கும் தொடர்பு உண்டு. ஒரு சொம்பு தண்ணீர் கூட தூக்க முடியாத அளவுக்கு பலனற்று போகும். இதனால் தான் வேதம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள் என்கிறது. தாவீது என் ஆத்துமாவை உமக்கு நேராக உயர்த்துகிறேன் என்று ஜெபித்தான். அவன் அறிந்திருந்தான், இந்த ஆத்துமாவுக்கு இவ்வளவு வல்லமை உண்டு, பலன் உண்டு, இதை நாம் அலைய விட்டுவிடக்கூடாது, இதை கர்த்தருடைய கிருபையை சார்ந்திருக்க வேண்டும் என்று தன் ஆத்துமாவோடு பேசினான், தன் மனதோடு பேசினான். நாம் அப்படி பேச வேண்டும். ஏன் மனம் தேங்குகிறாய், ஏன் கலங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பு என் தேவனுமாய் இருக்கிறவர் நான் இன்னும் துதிப்பேன் என்றான். சங்கீதம் 42:5, 11, சங்கீதம் 43:5. அரசாங்கமாகட்டும், குடும்பமாகட்டும், சபையாகட்டும், சமுதாயமாகட்டும் ஒன்றுபட்டு செயல்பட்டால் உலகத்தையே தேவன் விரும்பும் வண்ணம் மாற்றலாம், வாழலாம். அதுபோலத்தான் இந்த அற்புதமான, சுகமான, வெற்றியான, மேன்மையான, உயர்வான வாழ்வு வாழ வேண்டுமானால் நமது மனம், இந்த ஆத்துமா ஆவியோடு இணைந்து இருந்து செயல்பட வேண்டும். அதனுடைய இச்சைக்கு, அதனுடைய செயலுக்கு, தன்னுடைய செயலுக்கு விட்டுவிடக்கூடாது. நம் மனம் ஆவியோடு இணைந்திருக்கும் போது ஒப்பற்ற ஆற்றலை பெறுகிறது, விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறது. சரீரம் மனம் சொல்வதை கேட்கிறது. நேரமே எழும்புதல், தேவனை தேடுவது, உபவாசம் இருத்தல், நேரப்பட எல்லா வேலைகளையும் ஒழுங்கு கிரமமாக செய்தல், இதனால் முடியும். மூன்று ஒன்றாக ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சகலமும் முடிகிறது. மனம் தன்னிச்சையாக செயல்படும் போது எல்லாம் தாறுமாறாகும். அவுத்துவிட்ட குதிரையைப் போல, கடிவாளம் இல்லாத குதிரையைப் போல ஏறுதலும் இறங்குதலுமாயிருக்கும். பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிற ஆலோசனை நாம் அப்படியே கடைப்பிடிக்க வேண்டும். நாம் விரும்பும் வண்ணம் எல்லாம் நடக்கும். தேவ ஆவியானவர் உள்ளே இருக்கிறார். அவருக்கு என்ன சொன்னார் தீமோத்தேயுவுக்கு? உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்ள வேண்டும். பணத்தை, நகைகளை எப்படி நாம் காத்துக்கொள்கிறோம், அப்படி காத்துக்கொள்ள வேண்டும். 2 தீமோத்தேயு 1:14. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கல தன் மனதை அடக்கிறவன் உத்தமன், நீதிமான். நீதிமொழிகள் 16:32. உங்கள் மனதை பயிற்றுவீங்கள், பயிற்சி கொடுங்கள். தேவையில்லாத எண்ணங்கள் வரும்போது வரும், அது வெளியேறென்றால் வெளியேறாது. அதற்கு பதிலாக தேவ வார்த்தையால் நிரப்புங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நிரப்புங்கள். அவர் சொன்னது சொன்னதுதான். ஏன் அதை எடுக்கிறாய், ஏன் அதை தியானிக்கிறாய் என்று ஒரு நாளும் கேட்க மாட்டார். அதையே தியானியுங்கள், லாபம் காண்பீர்கள். லாபத்தை பார்த்துவிட்டால் உங்கள் மனம் உங்களோடு ஒத்துழைக்க ஆரம்பித்துவிடும். உள்ளே நீங்கள் ஆளுகை செய்யுங்கள், எதற்கு அடிமையாகாதீர்கள், உறுதியாயிருங்கள். பின் எதுவும் உங்களை அடிமைப்படுத்த முடியாது. நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், தினமும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். ஆமேன். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்தது எல்லாம் இந்த ஆவி ஆத்தும சரீரம் ஒப்பற்றது.
இதை கட்டுக்கோப்பாக இழந்து விடாதபடிக்கு ஆவியானவரோடு எப்போதும் இணைப்பில் வைத்து உமது கிருபையே சார்ந்திருக்க விரும்புகிறோம். உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.